ஏதாவது வெளிநாடு போய் நான் செட்டில் ஆகணும், அங்கேயே நான் ரெசிடென்ஸ் வாங்க முடியுமா அப்படின்னா அது ஈஸியாக நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். நல்ல பிஸ்னஸ்ஸு, நல்ல ஒரு வேலை, நல்ல ஒரு ஜாபு வருது அப்படின்னா அதில் நம்ம இன்வால்வ் பண்ணுறப்ப இந்த வீட்டில் இருக்கவங்களை சமாளிக்கிறது தான் கொஞ்சம் சிரமம். ஜாப் வைஸாக இருக்கட்டும், இண்டிவிஜுவல் ஓன் பிஸ்னஸ் வைஸாக இருக்கட்டும், ஏதாவது எல்லாம் முடக்கி போட்ட மாதிரி கட்டி போட்ட மாதிரி இருந்தது. இப்போ கம்ப்ளீட்டாக ரெக்கை கட்டி பறக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. கோயிலுக்குள்ளே போனீங்க, கோயிலுக்குள்ளே சாமிகிட்ட போய் எவ்வளோ சொல்ல முடியுமோ, எவ்வளோ நினைக்க முடியுமோ அதை சொல்கிறீங்க பார்த்தீங்களா? சொன்னதும் பிரச்சனை வந்து அந்த பாரம் குறையுதா இல்லையா? அதுபோல் எழுதுங்க. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளி தமிழ் புத்தாண்டு, வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு, அதாவது சோபகிருது முடிந்து குரோதி ஆண்டு பிறக்குது பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு. இந்த குரோதி ஆண்டு எப்படிப்பட்ட ஒவ்வொரு ராசிக்கும் சுப பலனை தருமா அசுப பலனை தருமா அப்படின்னு பார்க்குறப்ப அந்த வகையில் மகர ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட பலாபலனை இந்த குரோதி ஆண்டு தமிழ் புத்தாண்டு செய்ய போகுது அப்படின்னு பார்க்குறப்ப மகரத்துக்கு பதினொன்றாம் இடத்துல தான் இந்த ஆண்டு உதயமாகுது. அந்த உதயமாகிற செவ்வாய் அப்படின்றது, அந்த ராசி அதிபதி செவ்வாயின்றது உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல ஆட்சி பெற்ற சனியோடு இருக்கார். ரெண்டு பேருமே உங்களுக்கு குருவோட சாரத்தில் தான் இருக்காங்க. அதாவது மூணு பன்னெண்டு கூடைய குருவோட சாரத்தில். குரு உங்களுக்கு ஆல்ரெடி அது ஒரு சுபத்தன்மையான ஒரு கோள் கிடையாது. இது வரைக்கும் நான்காம் இடம் அப்படின்றது சொல்லக்கூடிய இடத்துல ஆக்குபை பண்ணிகிட்டு இருந்தார். இப்போ ஐந்தாம் இடத்துக்கு போகிறாரு. ஐந்தாம் இடத்துல போய் ஒரு திடீர் அதிர்ஷ்ட யோகங்களை தரதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஐந்தில் குரு இருக்கிறது நல்லது, உங்களுடைய ராசியை பார்வையிடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது ஒன்பதாம் பார்வையாக. ஆனால் அவர் எந்தெந்த நட்சத்திரம் சாரத்தில் பயணிக்க போகிறார் அப்படின்றப்ப எட்டாம் இடத்துக்கு அதிபதி சூரியனோட. அப்போ திடீர் அதிர்ஷ்ட யோகத்தின் அடிப்படையில் நீங்கள் எதையுமே எக்ஸ்பெக்ட் பண்ண மாட்டீங்க, பட் அது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். எதிர்பாராத தன்மையில் ஒரு பிஸ்னஸ், எதிர்பாராத தன்மையில் ஒரு வரன் அமையிறது முதல் கொண்டு எதிர்பாராத தன்மையில் ஏதாவது இப்போ வெளிநாடு போகணுன்னா அது ஆட்டோமேட்டிக்காக ஈஸியாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். உயர்கல்வி அது தடைப்பட்டு அது சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏதாவது வெளிநாடு போய் நான் செட்டில் ஆகணும், அங்கேயே நான் ரெசிடென்ஸ் வாங்க முடியுமா அப்படின்னா அது ஈஸியாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதாவது கடந்த ஆண்டுகள் கிட்டத்தட்ட ஒரு மூன்று நான்கு ஆண்டுகள் எவ்வளோ சஃபர் பண்ணீங்களோ அதுலேருந்து கம்ப்ளீட்டாக ரெக்கவர். இந்த டைம்ன்றது குரோதி ஆண்டு உங்களுக்கு ஆண்டு பிறப்பே லாபஸ்தானத்தில் பிறக்கிறதுன்றது மிகப்பெரிய யோகம். அவரும் செவ்வாயோட சாரத்தில் உங்கள் ராசியில், அதுவும் அவிட்ட நட்சத்திரங்களும் சொல்லவே தேவையில்லை, அவங்களுக்கெல்லாம் கொடுத்து வச்சுருக்கிற யோகங்கள் அப்படி இருக்கும். அதே நேரத்தில் அந்த ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன், அவருடைய நட்சத்திரன்றது உங்கள் ராசியில் இருக்க திருவோணம், அவர் வந்து ஆறாம் இடத்துக்கு வராரு. அது சின்ன சின்ன சுமூகத்தாக முடிய வேண்டிய விஷயங்கள்லாம் கொஞ்சம் கரடு முரடாக முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ திருவோண நட்சத்திரக்காரங்கள், ஏன்னாக்கா இந்த ராசி அதிபதி யாருனாக்கா அவங்களுக்கு ஏழு கூடையன் ஆறாம் இடத்துல போய் இருக்கார் இந்த ஆண்டு பிறக்கிறப்ப அவர் ஆறாம் இடத்துல இருக்கிறப்ப குழப்பங்கள் நிறையா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கும். அது யாரோட சாரத்துலனாக்கா நான்கு பதினொன்று கூடிய செவ்வாயோட சாரத்தில் தான் அவர் இருக்கார் அந்த ஆறாம் இடத்துல. அப்போ உறவுகளுக்குள்ளே நீங்கள் சிக்கலோ சிரமங்களோ வர்றதுக்கான வாய்ப்புகள், கடன்கள் வழி நிவர்த்தி படுற மாதிரி தெரியும். ஆனால் அது வேறு கண் கடனாக கன்வெர்ட் ஆகிக்கும். ஆனால் கடன்கள் இந்த டைம் ஆஃப் பீரியடு நீங்கள் நிறைய வாங்குறது ஒன்றும் தப்பே கிடையாது. ஏன்னா இது ஃபுல்லாக டெவலப்மெண்ட்டு தான். ஏன்னா உங்களுக்கு இந்த ஆண்டுன்றது பதினொன்றில் உதயமாகிறது, லாபஸ்தானத்தில் உதயமாகிறது மிகப்பெரிய அனுகூலமான பலன். அதே சேம் பீரியடு இந்த குருவும் நான்குலேருந்து ஐந்துக்கு போகிறப்ப, அதுவும் சூரியனோட சாரப்ப சாரத்தில் நட பயணிக்கிறப்ப, அதாவது க கார்த்திகையில் பயணிக்கிறப்ப திடீர் அதிர்ஷ்ட யோகங்கள், திடீர் திடீர் திருப்பங்கள், அதுவும் எல்லாமே சுபத்தன்மையில் இருக்கக்கூடிய திருப்பங்கள். எல்லாமே அசுபத்தன்மையில் ஏதாவது வருதானாக்கா அதெல்லாம் பெருசாக ஆக்சிடெண்ட்டோ இப்போ அவமானமோ எதுவுமே இருக்காது. உங்களுடைய கௌரவம், உங்களுடைய அந்தஸ்து, உங்களோட மரியாதையை எல்லாம் நிலைநாட்டுற மாதிரி புதிய பிஸ்னஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள், புதுசாக ஒரு மனிதனுடைய இன்ட்ரோ கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள், லைஃப்பில் அடுத்த லெவல் பார்த்து போகிறதுக்கான வாய்ப்புகள், இதெல்லாமே அது அனுகூலமான பலன். அதிகப்படியாக இந்த ஆங்கில புத்தாண்டே உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்குது. இதில் tamil புத்தாண்டு இன்னும் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில், அதுவும் குரு பெயர்ச்சி சொல்லவே தேவையில்லை. இந்த மூணுமே உங்களுக்கு அதுவும் அந்த புத்தாண்டு பிறப்பு, அதாவது tamil புத்தாண்டும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த லக்ன புள்ளி, அதாவது பிறக்கிற அந்த டைம் பார்த்தீங்கன்னாக்கா எட்டு ஐம்பத்தெட்டு, அதாவது ஒன்பது ஐந்து அப்படி இரவு அப்படின்றப்ப பதிமூணாம் தேதி அது லக்னன்றது உங்களுக்கு அனுஷத்தில் உள்ளது. அது சனி, சனி ரெண்டாம் இடத்துல தான் இருக்கார். அப்போ ரெண்டில் சனி செவ்வாய். கொஞ்சம் குடும்பத்தில் மட்டும் உங்களுடைய வாக்கில் கொஞ்சம் பொய் பேசுகிறது, கொஞ்சம் சமாளிக்கிறது, சில விஷயங்கள் வந்து வெளியே வந்து இருக்கிறத அப்படியே நம்ம சொல்லி மாட்டிக்கிறது. மாட்டிக்கிறதுனாக்க நம்ம நமக்கு நாமளே வேணா வேணா வச்சுக்கிறது, நமக்கு நாமே சூடு வச்சுக்கிறது, நமக்கு நாமே உளறி கொட்டிடுறது, இது மாதிரி நடக்கும். இல்லை அதை சமாளிக்கிறன்ற பேரில் ஏகப்பட்ட பொய் அவுத்து விட்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா ஏழாம் அதிபதி ஆறில் போகிறதுன்றது கணவன் மனைவிக்குள்ளே ஒரு கருத்து வேறுபாடுகளை வர்றதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கும். ஏன்னா அந்த சந்திரன்ற அப்படின்றது உங்களுடைய சந்திரனை வச்சு தான் உங்களுடைய சம்சாரமோ உங்களுடைய கணவனோ உங்களுக்குள்ளே எப்படி இருக்காங்க அப்படின்றப்ப ஒரு ஆறாம் இடத்துக்கு அப்போ அவங்கள விட்டு கொஞ்சம் பிரிஞ்சிருக்கிறது. எனி டைம் கொஞ்சம் க்ளோஸராக இருந்தோம்னா சண்டை வருது, கொஞ்சம் வெட்டினோம்னாக்கா ஒரு ஏக்கம் வருது. இந்த மாதிரி தன்மையிலே தான் போகும். அல்லது அதை வச்சு பேஸ் பண்ணியே உங்களுடைய ரெண்டு பேருக்குள்ளே ஒரு கான்ஃப்ளிக்ட் நடக்கும். கான்ஃப்ளிக்ட்னா கருத்து மோதல்கள் நடக்கும். அது என்னன்னாக்கா பெரிய அளவில் இஷ்யூஸ் ஆகும். ஆனால் இந்த இடத்துல ஒரே ஒரு என்னன்னாக்கா உங்களுக்குன்னு கௌரவம் அந்தஸ்து மரியாதை தரக்கூடிய குருன்ற ஒரு ஐந்தாம் இடத்துலேருந்து உங்கள் ராசியை பார்க்குறது மிகப்பெரிய அனுகூலமான பலன். ஏன்னா அந்த அதே ராசியில் அந்த என்னென்ன கோள்கள் அங்கே இருக்கோ, எங்கே உங்களுக்கு ரிஷபத்தில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்கோ அந்த நட்சத்திரங்கள் அனைத்துமே உங்கள் ராசியில் இருக்கும். அப்போ மிகப்பெரிய அளவில், ஏன்னா இதே இடத்துல அந்த சூரியனுடைய நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம் இருக்குது நான்காம் பாதம். அங்கே என்னென்னா கார்த்திகை ஒன்று ரெண்டு மூணு, அதாவது ஒன்றை தவிர ரெண்டு மூணு நாலு பாதங்கள் இருக்குது. பட் இங்கேருந்து உங்களுக்கு ரெண்டு மூணு நாலு உத்திராட நட்சத்திரங்கள் இருக்குது. அப்புறம் திருவோணம் ஒன்று ரெண்டு மூணு நாலு, அங்கே ரோஹிணி ஒன்று ரெண்டு மூணு நாலு, அப்புறம் மிருகசீரிடம் ஒன்று ரெண்டு, அங்கே இங்கே அவிட்டம் ஒன்று ரெண்டு. அப்போ அந்த டைம் ஆஃப் பீரியடு குருவை டிரான்சிட்டை பார்த்து பார்த்தே அந்தந்த மாதத்தில் எந்தெந்த பாவங்கள் இயங்குன்றதை பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு எடுத்துமே உங்களுக்கு அதிர்ஷ்ட யோகங்கள் தான் ஃபஸ்ட்டு வரப்போகுது. அதாவது பிறந்ததுமே என்னென்னா அந்த டயத்துலேருந்து ஒரு மூணு மாதத்திற்கு உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் உங்களாலேயே சமாளிக்க முடியாத அளவுக்கு, அதாவது பணம் கிடக்குதுப்பா பணம், ஆனால் இது இந்த வேலையை முடி, இதை செஞ்சு கொடு, இப்படி வர்றதுக்கான வாய்ப்புகள், உங்களுடைய தயவு அடுத்து உங்களுக்கு தேவை அப்படின்னு. அதனால் என்னன்னாக்கா இதனால் வரைக்கும் சும்மாவே ஈ ஓட்டிகிட்டு இருந்தோம். பட் இப்போ ஒரு நல்ல பிஸ்னஸ்ஸு, நல்ல ஒரு வேலை, நல்ல ஒரு ஜாபு வருது அப்படின்னா அதில் நம்ம இன்வால்வ் பண்ணுறப்ப இந்த வீட்டில் இருக்கவங்களை சமாளிக்கிறது தான் கொஞ்சம் சிரமம். அவங்க என்னன்னாக்கா வச்சா குடிமே சரைச்சா மொட்டை, இந்த டைப்பில் அவங்க இருக்காங்க. அதை எதையுமே புரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்லி தர சொல்கிற அளவுக்கு நமக்கு நேரமும் இல்லை. நம்ம வேலையை சுடுதண்ணி காலில் ஊற்றிட்டு நம்ம பயணப்படுற மாதிரி இருக்குது அவசர அவசரமாக. அதிலே ஏகப்பட்ட தப்பு பண்ணாலும் அது வந்து சமாளிக்கிறதுக்கு திறமையும் நம்ம கையில் இருக்குது. ஏன்னா ஐந்தாம் இடத்துல இருக்கிற குரு அதை ஐடியா கொடுத்துட்றாரு. அதனால் என்ன, இந்த இடத்துல ஒரு சந்திரனுடைய பயணிக்கிறப்ப மட்டும் கொஞ்சம் இதாக இருக்கும், ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படின்றது மாதிரி தோணும். ஏன் எட்டு கூடையும் ஏழாம் இடம் அந்த ஒரு நான்கு மாதங்கள் மட்டும் நீங்கள் பரவாயில்லன்றது என்னன்னாக்கா ஓரளவுக்கு அவரை வந்து அவங்களுடைய அந்த நான்கு மாதங்கள் அப்படின்றப்ப ஆகஸ்ட்டு, செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் மட்டும் உங்களுடைய இணை வாழ்க்கை துணையாக இருக்கட்டும், உங்களுடைய விருப்பமானவராக இருக்கட்டும், உங்களுடைய ரொம்ப ரொம்ப ஆர்வியர் நண்பர்களாக இருக்கட்டும், இதெல்லாமே என்னன்னாக்கா அந்த ஒரு நான்கு மாதங்கள் வந்து கொஞ்சம் அட்ஜஸ்டபிள் போகிற மாதிரி நீங்கள் சொல்லுங்கள். பட்டு சொல்லாம சொல்லக்கூடிய இடத்துல ரெண்டாம் இடத்துல செவ்வாய் சனி இருக்கிறனால உங்களால் சரியான வார்த்தைகளை பிரயோகிக்க முடியாது. நீங்கள் சொல்கிற வார்த்தைகளில் நீங்கள் சிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால் உண்மையை சொல்லிட்டு போயிடுங்க. ஏன்னா இந்த இடத்துல அவர் வந்து இருக்கிறது ராகு, அவிட்டம் மூணு நாலு பாதம், அப்புறம் ராகு ப்ளஸ் அடுத்தது உங்களுக்கு இருக்கிறது பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு பாதம். அப்படின்றப்ப செவ்வாய், ராகு, குரு இந்த நட்சத்திரங்களில் தான் இருக்குது ரெண்டாம் இடத்துல. அது அந்த சனியும் உங்களுக்கு குரு சாரத்தில் தான் போயிட்டார். அப்படின்றப்ப அதிகபட்சம் குரு தரக்கூடிய நன்மைகளில் கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ இது நாள் வரைக்கும் கஷ்டப்பட்டது தொழில் ரீதியாக இருக்கட்டும், ஜாப் வைஸாக இருக்கட்டும், இண்டிவிஜுவல் ஓன் பிஸ்னஸ் வைஸாக இருக்கட்டும், ஏதாவது எல்லாம் முடக்கி போட்ட மாதிரி கட்டி போட்ட மாதிரி இருந்தது. இப்போ கம்ப்ளீட்டாக ரெக்கை கட்டி பறக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அப்போ புதிய தொழில் முயற்சிகள் நிறையா செய்யுங்க, சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள். எதையுமே எடுத்து போட்டு எடுத்து போட்டு இழுத்து போட்டு செய்யுங்க, சக்ஸஸ் ஆகுங்க. எப்பவுமே இந்த இடத்துல தயக்கம் அப்படின்றது மூணாம் இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா சொல்லக்கூடியது யார் இருக்கானாக்கா புதன் இருக்கார், ஆறு கூட புதன் இருக்கான், ராகு இருக்கான், ப்ளஸ் சுக்கிரன் இருக்கான். சுக்கிரன்றது உங்களுக்கு யோகாதிபதி. அப்போ கம்யூனிகேஷன் ஸ்கில்லு நிறையா வருது. கம்யூனிகேஷன் காண்டாக்ட் பண்ணக்கூடிய நபர்கள் நிறையா பேரை சந்திக்க போகிறீங்க. அப்போ நீங்கள் அதிகபட்சம் என்னன்னாக்கா உங்களுடைய அந்த ஐந்தாம் இடத்துல இருக்கிறப்ப சிந்தனை கலங்காத தன்மையில், சிந்தனை ஒடுங்காத தன்மையில், சிந்தனை மாறாத தன்மையில் நீங்கள் பயணித்தா மட்டும்தான் நீங்கள் இந்த இந்த ஆண்டு தரக்கூடிய மிகப்பெரிய அளவில் வெற்றியை நீங்கள் அடுத்த ஆண்டு டுக்கர் பண்ண முடியும். அப்படின்றப்ப இந்த இடத்துல குழப்பமான மனநிலை மட்டும்தான். ஏன்னா எட்டாம் அதிபதி சாரத்தில் தான் குரு ட்ராவல் பண்ணுற அந்த மூன்று மாதங்கள்ன்றது குழப்பமான, எதை எப்படி பண்ணுறது. அப்போ ஒரு அடுத்தவங்களை கைடன்ஸ் கேட்கலாமா அப்படின்றப்ப சந்திரன் அவரும் எட்டில் தான் போய் ம ஆறில் போய் மறைகிறார். அப்போ அடுத்தவங்களும் இது. அப்போ நீட்டாக தியா அதாவது அப்படியே காம்பேக்டாக, அதாவது இது சம்மந்தமாக நம்ம ஆழ்ந்து எப்போ ஒரு பிரச்சனை நம்ம அழுத்துதுன்னு வச்சுக்கோங்க, அந்த பிரச்சனையை பற்றி அப்போதைக்கு விட்டுருங்க. ஆனால் ஹின்ஸ் மட்டும் எடுங்க. இதை நான் வந்து என்னென்ன பிரச்சனை இருக்குது என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு பேப்பரில், அதாவது நீங்கள் மண்டையில் போட்டு குழப்பறதை விட அந்த பிரச்சனையை வந்து டீட்டெயிலாக, இப்போ ஒரு படம் எடுக்கிறாங்க, படம் எடுக்கிறவங்க கதாநாயகன் கதாநாயகி இல்லாமல் மற்றவங்க யாருன்னாலும் சரி, காமெடியன்ஸு மட்டும்தான் ஸ்பாட் டைலாக் கொடுப்பாங்க, அல்லது அது கூட ப்ரிப்பேர் பண்ணியிருப்பாங்க கிட்டத்தட்ட ஃபிஃப்டி பர்சன்ட் அப்புறமா சென்ஸில் வச்சு அடிக்கிறது தான் அதெல்லாம். ஆனால் ஹீரோ ஹீரோயினோ அல்லது அதர் கேரக்டரோ பேசக்கூடிய வசனங்களை எப்படி திரைக்கதை வசனம் எழுதிட்டு வராங்களோ அது போல் என்னென்னா, உங்களுக்கு பிரச்சனையா பிரச்சனையை எழுதுங்க, கொஞ்சம் கொஞ்சம் கேப் விட்டு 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 இது எப்படி சால்வ் பண்ணலான்றதை கொஞ்சம் நேரம் கழித்து அதுக்கப்புறம் ஒரு ஆறாம் முறை எழுதி வச்சதுமே பாதி பிரச்சனை தீர்ந்த மாதிரி இருக்கும். எப்படி ஒரு கோயிலுக்கு போகிறீங்க, உங்களுக்கு உண்டான பிரச்சனையை ஊறுபட்ட பிரச்சனை வச்சுருக்கீங்க, அதாவது உங்கள் பிரச்சனை பெரிய பிரச்சனை கிடையாது, அடுத்தவங்க வீட்டு அடுத்தவங்க வீட்டு பிரச்சனையெல்லாம் மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு எப்பயுமே நீங்கள் இருக்கீங்க. அப்படின்றப்ப அது வந்து கோயிலுக்குள்ளே போனீங்க, கோயிலுக்குள்ளே சாமிகிட்ட போய் எவ்வளோ சொல்ல முடியுமோ எவ்வளோ நினைக்க முடியுமோ அதை சொல்கிறீங்க பார்த்தீங்களா. சொன்னதும் பிரச்சனை வந்து அந்த பாரம் குறையுதா இல்லையா? அதுபோல் எழுதுங்க. எழுதிட்டாலே உங்களுடைய அன்றாட நடவடிக்கை எப்படி எழுதுகிறோமோ அதே மாதிரி இந்த பிரச்சனைகளை எழுதுகிற பட்சத்தில் ஒவ்வொரு பிரச்சனையாக இதை எப்படி சால்வ் பண்ணலாம், எப்படி சால்வ் பண்ணலாம், எப்படி சால்வ் பண்ணலாம், இதில் அசிங்கமே பார்க்காதீங்க. ஏன்னா லைஃப்பை நம்ம லைஃப்பை நம்ம தான் லீவ் பண்ணணும். அப்படின்றப்ப எதுவுமே அசிங்கம் கிடையாது. அசிங்கம் மீன்ஸ் நீங்கள் எதுவாக இருந்தாலும் ஓப்பனாக, ஆனால் அழிக்கிற மாதிரி எழுதிக்கிங்க. அதுக்காக டைரி எழுதிட்டு எல்லாத்தையும் எழுதிட்டு கடைசியில் அப்புறமா அதை அதையும் வச்சு மாட்டிக்க போகிறீங்க. மாட்டிக்க போகிறீங்கனாக்கா நல்லது கெட்டது ரெண்டையும் தான் எழுதணும். ஆனால் நினைக்கிறது வேறு, எழுதுறது வேறு. நினச்சா உங்களுக்குள்ளவே இருக்கும், எழுதுனா அது பத்து பேர் கண்ணுக்கு படும். அப்போ அழிக்கிற மாதிரி ஒரு ஸ்லேட்டை வச்சுக்கோங்க, ஸ்லேட்டில் எழுதுங்க, எடுத்து அழிச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. முடிச்சாதான் அழிச்சிட்டு போகலாம். இல்லை ஜெனுவனாக இருக்கிற மேட்ரு தான் இருக்குது அப்படின்னம்னாக்கா அது ஒரு நோட் புக் போட்டு எழுதுங்க, அல்லது ஒரு போர்டு ஒன்று ரெடி பண்ணி அதில் எழுதிட்டு வாங்க. அது பார்க்குறப்பெல்லாம் அந்த பிரச்சனை கண்ணுக்கு படணும். படுறப்ப தான் நீங்கள் நினைக்காமல் இருக்கிறப்ப கூட அந்த பிரச்சனையை எழுதுகிறப்ப அதுக்கு ஒரு திடீர்னு தான் ஒரு ஸ்ட்ரைக் ஆகும். ஒரு விஷயங்கள்லேருந்து வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகள் திடீர்னு ஸ்ட்ரைக் ஆகும். சமயத்தில் என்னன்னாக்கா பாத்ரூமில் இருப்பீங்க, ஒரு நல்ல கருத்து. கிரியேட்டர்லாம் பார்த்தீங்கன்னாக்க தெரியும், கிரியேட்டர் வந்து யோசிக்கிறப்ப அந்த ஐடியாவும் வராது, ஒன்றும் வராது. உங்களுக்கு கிரியேட்டிங் வேறு, சுக்கிரன் தான் வேறு கிரியேட்டர். அவர் இப்போ மூணாம் இடத்துல இருக்கார் வேறு, அது சூப்பராக இருக்கும். ஒரு ராகுவோட சேர்ந்துருக்கார். அப்போ நுணுக்கமான தன்மையில் நிறைய சிந்தனைகள் வரும். பல விஷயங்களில் ரெண்டு கையில் செய்கிறத விட பத்து கையில் செய்கிறது ரெண்டு கையில் செய்வீங்க, அந்த மாதிரி இருக்கும். அதாவது உங்களால் சாத்தியப்படுன்ற அவ்வளோ விஷயங்களை செய்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த ஒம்பது, அதாவது இந்த ஒன்பதாம் பாவம் தான் இயங்குது அப்படின்றப்ப, இந்த ஒன்பதுன்றப்ப நிறைய பயணங்கள், நிறைய உடல் உழைப்புகள், நிறைய விஷயங்கள் லாபங்களை மல்டிபிள் பண்ணக்கூடிய தன்மைகள் இதெல்லாமே இருக்குது. அதனால் வேலை வாய்ப்புலேருந்து, உயர் கல்வியிலேருந்து, நிபுணத்துவ கல்வியிலேருந்து, மாஸ்டர் டிகிரி பண்ணுறதுலேருந்து எல்லாமே சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மூணாம் இடத்தில் ராகு புதன் கூடியிருக்கிறது. போட்டித் தேர்வுகள் அழகாக எழுதினாலும் பாஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏழாம் இடத்துக்கு அதிபதி. அப்போ கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற கருத்து மோதல் மட்டும்தான் நீங்கள் வந்து கொஞ்சம் ஓரம் கட்டி வைக்கணும். அதுக்காக பொய்யும் புரட்டும் சொல்லி அதை வந்து மாட்டிக்கிற மாட்டிக்காமல் உண்மையை எடுத்து சொல்லுங்கள். நம்பினா நம்புறாங்க, நம்பாட்டி போகிறாங்கன்னு போய்கிட்டே இருக்கணுமா இல்லையா? உங்களுக்குன்னு ஒரு ஜென்யூனிட்டியை குரு தந்துடுவார். ஏன்னா ஐந்தாம் இடத்துல இருக்கிற குரு ஓப்பனாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவார். நீங்களும் ட்ரை பண்ணுவீங்க. ஏன்னா சனி ராசியாதிபதியாக இருந்தாலும் உங்களுக்குன்னு குரு இந்த இடத்துல உங்கள் பார்வை படுறதுனால, உங்கள் ராசிக்கு வர்றதுனால உங்களுக்குன்னு ஒரு கௌரவம், அந்தஸ்து, மரியாதை தர்றதுக்கான இயற்கையாகவே உங்கள் இந்த சமூகம் தரும் உங்களுக்கு. அதனால் கவலை. இது நாள் வரைக்கும் பட்டதுக்கெல்லாம் இப்போ தான் நீங்கள் அறுவடை பண்ணக்கூடிய காலம் இருக்குது. அதாவது இது நாள் வரைக்கும் விதனால போட்டு வயலை பார்த்துட்டு இருந்தோம். இப்போ என்னன்னாக்கா அது ரிட்டர்ன்ஸ் எடுக்கக்கூடிய தன்மை, அது பூரா என்னென்னா பணமும் மதிப்பும் கௌரவமும் அந்தஸ்தும் சேர்ந்து வருது. அப்போ உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் அடுத்த ஆண்டுன்றது நீங்கள் நீங்களா அப்படின்ற மாதிரி யோசிக்கிற மாதிரி உங்களுக்கு ஃபீல் இருக்கும். உங்களை பார்க்குறவங்களுக்கு அந்த ஒரு ஒரு ஏற எடுத்து பார்க்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதாவது கிட்டத்தட்ட ஓ எப்படி இருந்தான் வர்ற, இன்றைக்கி எவ்வளோ பெரிய மனுஷனாக மாறிட்டான் அப்படின்ற ஒரு தாட் இருக்கும். அதனால் சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம், சின்ன சின்ன சபலங்களுக்கெல்லாம், சின்ன சின்ன இதுக்கெல்லாம், ஆசைகளுக்கெல்லாம் இடம் கொடுக்காம உங்களுடைய லைஃபுக்கு கிடைச்ச கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு ப நினச்சிங்கனாக்கா இந்த ஆண்டுன்றது இந்த குரோதி ஆண்டு மிகப்பெரிய வெற்றிகளை தர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னாக்கா சில இடங்களில் நீங்கள் அடிமையாக இருப்பீங்க. அன்புக்கு அடிமையாக இருப்பீங்க, பொருளுக்கு அடிமையாக இருப்பீங்க, ஆசைக்கு அடிமையாக இருப்பீங்க. அந்த அதாவது இது வரைக்கும் ஏக்கமாக இருந்தது பூராமே தீர்க்கப்படுது அப்படின்றப்போ நீ உங்களாலேயே நம்ப முடியாது. அந்த அளவுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் லெவல் உயர்ந்து போயிடுவார். ஏன்னா மூணாம் இடத்துல இருக்கிற ராகு எதையுமே சாத்தியப்பட வச்சிரும். அதனால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. இந்த ஆண்டு குரோதி ஆண்டுன்றது ஒரு பெரிய அளவில் விடிவெள்ளி உங்களுக்கு இருக்கிறது. இந்த காணொலியை பார்க்குறவங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. மேற்கொண்டு ஏதாவது ஒரு கேள்வி இருப்பின் அதை உங்களுடைய டேட்டா பொறுத்து, டைமை பொறுத்து, பிளேஸாக பொறுத்து போட்டு கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதிகபட்சம் கமெண்ட் பாக்ஸில் நான் பதில் பதிவிட்டுருவேன். இல்லை ப்ரீஃபாக பார்க்கணும், என்னுடைய ஜாதகத்தை ப்ரீஃபாக நான் தெரிஞ்சுக்கணும் பார்க்கணும் அப்படின்றவங்க உங்களுடைய டேட்டா பொறுத்து, டைமாக பொறுத்து, பிளேஸாக பொறுத்த திரையில் பார்க்கக்கூடிய நம்பருக்கு நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கால் பண்ணாதீங்க தயவுசெய்து, ஏன்னா யாரும் இருக்க மாட்டாங்க. வாட்ஸ்அப் பண்ணும் பட்சத்தில் கம்பெனிலேருந்து அல்லது நானும் யார் அட்டன் பண்ணுறாங்களோ அந்த வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணி பார்க்குறவங்க உங்களுக்கு மெசேஜ் அனுப்புவாங்க. அதில் சொல்லக்கூடிய ஃபார்மாலிட்டிஸை கடைப்பிடிக்கும் பட்சத்தில் நீங்கள் உங்களுக்கு உண்டான கேள்விகள், உங்களுக்கு உண்டான இந்த ஆண்டு ரெண்டு எப்படி இருக்கும் அல்லது ஃப்யூச்சர் எப்படி இருக்கும் அப்படின்றத டீட்டெயிலாக வாய்ஸ் மெசேஜ் உங்களுக்கு ஆன்சர் பண்ணிவிடுவேன். நன்றி, வணக்கம்.